Angkor Wat உலகத்தோட மிகப்பெரிய கோவில் காம்போடியால இருக்கு. இது பன்னிரண்டாம் நூற்றாண்டுல ராஜா சூர்யாவர்மனால ஒரு ஹிந்து கோவில் ஆ கட்டப்பட்டது. Lord Vishnu-வுக்காக இந்த கோவில் ராஜா கட்டினாரு. பொதுவா கோயில்கள் கிழக்கு நோக்கி இருக்கும்போது இது மேற்கை நோக்கி இருக்குது. மேற்கு திசை Hindu culture-ல மரணத்தை குறிக்கிறதால சில வரலாற்று ஆசிரியர்கள் இது ராஜாவோட கண்கவர் மாளிகை போல அமைந்துள்ள கல்லறை ஆ இருந்திருக்கலாம்னு நம்புறாங்க. இந்த கோவில் நானூற்று இரண்டு ஏக்கர் பரப்பளவுல இருக்குது. இந்த கோவில் கட்டி முடிக்கிறதுக்கு முப்பத்தைந்து வருஷமாச்சு. மூன்று லட்சம் மக்கள், ஆறாயிரம் யானைகள் வைத்து இந்த கோயிலை கட்டுனாங்க. இது Vatican City-யை விட பெருசு. இத கட்ட ஐந்து மில்லியன் டன் sandstone யூஸ் பண்ணிருக்காங்க. கற்களை ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல இருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதோட layout வானியல் நகர்வுகளோட ஒத்துப்போகுது. இது ஒரு காலத்துல Buddhist Temple-ஆ மாறுச்சு. இப்போ இது காம்போடியாவோட வரலாறு மற்றும் கட்டிடக்கலைக்கு ஒரு அடையாளமா இருக்குது.